மகா ஆசான், ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி. ஸ்டண்ட் கலையும் சாகச வீரர்களும், இது வலிகள் நிறைந்த இதயங்களின் வரலாறு. வானம் உள்ளவரை நிலவு இருப்பது போல் வள்ளலின் பெயர் உள்ளவரை உனது பெயரும் நிலைத்திருக்கும். வணங்குகிறோம் பொன்மகனே. எங்கள் ஆசானுக்கு எங்கள் இதய அஞ்சலி.
அப்பா, புரட்சி தலைவர்கிட்ட நாடோடி மன்னன்ல இருந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டி வரைக்கும் எல்லா படத்துலயும் நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்
டூப்பாவும் சண்டை காட்சியாகவும் நம்பியாருக்கும் எல்லாருக்கும் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா இது தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, புரட்சி தலைவருக்கு இரட்டை வேடங்கள்ல நிறைய படம் பண்ணிருக்கீங்க.
ஆ
அதாவது ரெண்டு mgr சண்டை போடுற மாதிரி அந்த சீன்ல பாட்டு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது இப்போ சாதாரணமாகவே அவரோட சண்டை போட முடியாது.
ம், எதனால?
அவரோட ஸ்பீடு அப்படி, கத்தியும் சரி, மொத்த எல்லா ஷாட்டும் அவருடைய நேச்சுரல்.
ஓ சரி. ம்.
அவருக்கு ஒரு வாரம் நேச்சுரல் உடம்போட ஓடி போச்சு, அது மொத்தவங்களுக்கு வராது.
ஓ ம். ம்.
அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செய்யணும்,
ஓ சரி சரி. ம்.
அப்போதானே சரியா இருக்கும்.
ஆமா.
அந்த வகையில பார்க்க போனா இன்னைக்கு அவரோட சேர்ந்து நம்பியாருன்னு மட்டும்தான் ஒரு ஆள் தான் இருக்கார்.
ம்.
அவர் எப்படியோ கஷ்டப்பட்டு செஞ்சிருவார் நம்பியார், வேற எந்த நிகரும் கிடையாது.
ம்.
நான் செய்வேன் ஓரளவுக்கு, நான் பெருமையோடு சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ நேரு நெருப்புன்னு ஒரு படம், டாகர் போயிட்டு அண்ணன் தம்பி போயிட்டு,
ம். ம்.
அது ஒரிஜினல், அவர் ஒரிஜினல், நான் டூப்பு.
ம்.
ஆனால் ஷார்ட்டெல்லாம் ஒன்று தான், அதில் ஒன்றும் மாஸ்க் எடுக்கலை, ஒரிஜினல்.
ம். ம்.
அப்போ அதை செய்யும் போது அவரை மாதிரியே இருக்கணும், கண்டு கண்டுபிடிக்க முடியும்.
ம். ஓ, சரி சரி. ம்.
அப்படி அதனால அவரும் சில ஐடியா கொடுப்பாரு, எப்படி பண்ணலாம்னு.
ம்.
நானும் சில ஐடியா கொடுப்பேன்.
ம்.
இப்படி அந்த ஷார்ட் எடுத்தேன்,
ம்.
ரொம்ப நல்லா வந்தது. அடையாளமே தெரியாத அளவுக்கு அவங்க கூட வந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டது.
ம். ம்.
அது ஒரு பெரிய விஷயம். அது
ம்.
சரியாவா? நமக்குள்ள சண்டையா? ஆ சரியாதா? அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறது ரொம்ப கேவலப்பா. இத என்ன அடிக்கிறதுக்கு முன்னால யோசனை பண்ணிருக்கணும்.
ரெண்டாவது நினைத்த படிப்புன்னு ஒரு படம், ரெண்டாவது படம் கத்தி சண்டை.
ம். ம்.
அவருக்கும் ரஞ்சித்து வேஷம், ரெண்டு பேருக்கும் சண்டை.
ம்.
சண்டை போடும்போது என்னப்பா சத்யா ஸ்டுடியோவில் செய்யலாமான்னாரு.
ம். ம். ம்.
சரின்னு என்ன இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பண்ணிட்டே போய் ஒரே டைம்ல பண்ணிடணும், முடியுமா செஞ்சிடறேன்.
ம். ம்.
ஓகே ஆரம்பிச்சாரு.
ம்.
அடிச்சுட்டே போறோம், நானும் செய்யறேன் அவரும் செய்யறேன்.
ம்.
நான் வந்து ஒன்றும் பெருசா செய்யலை, ஆனா அல்ல அவர்கிட்ட விட்டாரு.
ம். ம்.
ஆனா பார்க்கறது ரெண்டு பேரும் செஞ்ச மாதிரியே இருக்கும்.
ம்.
கடைசியில போய் இப்போ கட்டடி சொல்லி பண்ணணும்னா ரொம்ப லாங்கு.
ம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ம்.
என்னை கூப்பிட்டு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அவருடைய எண்ணங்கள்லாம் மற்றவங்க நல்லா இருக்கணும், நல்லா பேர் வாங்கணும், அந்த அவர் எண்ணம். அவர் நான் நல்லா இருக்கணும் அவர் நினைக்கவே மாட்டார். இப்போ இன்னைக்கும் நடிகர்கள் இருக்காங்க பெரிய, யாருன்னா இருப்பாங்களா? ஷூட்டிங் முடிஞ்சு அவங்க போட்டு போயிடுவாங்க.
ஆமா.
வேலை முடிஞ்சப்பறம் ஸ்டண்ட் ஸ்டண்ட் நடிகர்கள் வேற யாருன்னா வெயிட் பண்ணி நிற்பாங்களா? அது அவங்க வரட்டும்னு சொல்லி அவர் ஒரு ஆளுக்கு தான்.
ஆமா.
அதனால்தான் உலகத்திலே தெய்வம் மாதிரி ஒரு ஆளு தான் பிறந்திருக்காரு ஒழிய தெய்வமான ஒரு ஆளை புரட்சி தலைவர் mgr அவர்கள். வாழ்க்கையில சிறப்பான ஒரு பாக்கியமாக கருத என்னன்னு கேட்டா, நாடோடி மன்னர் என்று மதுரை மீட்டர் சுந்தரபாண்டியன் வரைக்கும் எல்லா படத்தையும் நான் ஃபைட் பண்ணியிருக்கேன். மற்ற ஊருக்கு ஒரு போன் கடைசி டூவல் ரோல் கூட அதையும் பண்ணியிருக்கேன். அதில் என்னன்னு கேட்டால் எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், அவருடைய அவருடைய டூப்பாக நடிக்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்ச டூவல் ரோலில் அதை நான் பாக்கியமாக கருதுறேன். வாழ்க்கையில பிறக்க மறக்க முடியாத பாக்கியம்.
முன்பிருந்தவர் நேற்று இல்லை, நேற்றிருந்தவர் இன்று இல்லை, இன்றிருப்பவர் நாளை. குருநாதா, இருக்கும் நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை.
வாழ்த்துக்கள். நீடோடி வாழ வேண்டும்.
கர்ணனை காத்த கவச குண்டலமே, வாரி வழங்கிய வள்ளலின் வலதுகரமே, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரின் புகழ் உள்ளவரை உன் பெயரும் நிலைத்திருக்கும்.
எங்கள் வழிகாட்டி ஆசான் கே பி ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய ஸ்டண்ட் கலையின் பயணம் மென்மேலும் தொடரும். நீங்கள் எப்போதும் எங்கள் மகா ஆசான் யூடியூப் சேனலில் என்றும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். எங்கள் எல்லோருடைய இதயங்களிலும் தான்.
மகா ஆசான், ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.
எனக்கு வாழ்க்கையில சிறப்பான ஒரு பாக்கியமான நடிகர் என்னன்னு கேட்டா, நாடோடி மன்னன் மதுரை மீட்டர் சுந்தரபாண்டியன் வரைக்கும் எல்லா படத்தையும் நான் ஃபைட் பண்ணியிருக்கேன். மற்ற ஊருக்கு ஒரு போன் கடைசி டூவல் ரோல் கூட அதையும் பண்ணியிருக்கேன்.